இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் அப்படி வாசிக்க முடியும். செப்பனியா தீர்க்கதரிசி ஒரு நகரத்தை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, அந்த நகரம் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை, அது கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது கர்த்தரை நம்பவில்லை, அது தன் தேவனிடத்தில் சேரவில்லை. எனவே இவர்கள் கர்த்தருடையவர்களாக இருந்தும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பாமல் அவரிடத்தில் சேராமல் வாழுகின்ற ஒரு தன்மையை பெற்றிருக்கிறார்கள். அதன் அதிபதிகள் கர்ச்சிக்கிற சிங்கங்கள், அதன் நியாயாதிபதிகள் சாயங்காலத்தில் புறப்படுகிறதும் விடியற்காலம் மட்டும் ஒரு எலும்பையும் மீதியாக வைக்காததுமான ஓநாய்கள். அதன் தீர்க்கதரிசிகள் வீண் பெருமையும் வஞ்சகமும் உள்ளவர்கள். அதன் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த பரிசுத்த குலைச்சலாக்கி வேதத்திற்கு அநியாயம் செய்தார்கள். அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடத்திலே அல்லது நீ ஆராதித்துக் கொண்டிருக்கிற இடத்திலே உனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம், உனக்கு விரோதமாய் அநியாயம் செய்யலாம், உனக்கு விரோதமாய் ஒருவேளை நியாயமில்லாத செயல்பாடுகளிலே நிறைந்தவர்களாக காணப்படலாம். குறிப்பாக பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிற ஆசாரியர்கள் அங்கே காணப்படலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அக்காலத்திலே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அக்காலத்திலே என்ற வார்த்தை கர்த்தருடைய வேளை என்பதை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள், கர்த்தருக்கு பயந்து நடப்பதற்கு பதிலாக கர்த்தருக்கு பயப்படாமல் நடக்கின்ற சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ தீமையோடு எதிர்த்து நில்லாதே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் கர்த்தரை நோக்கி காத்திருக்க வேண்டும், அல்லது கர்த்தருடைய வேளை வரும்படியாய் நாம் அமைதியாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் சிதறடிக்கப்பட்டவர்களாக கூட காணப்படலாம். ஆனால் ஆவியானவர் சொல்கிறார், கர்த்தருடைய வேளை வருகின்ற பொழுது அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்தில் உங்களை சேர்த்து கொள்ளுவேன், உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது என்று வேதம் சொல்லுகிறது. சிறையிருப்பு என்பது மனிதன் மனிதனை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அல்லது உங்கள் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல துர்க்கிரியைகளுக்கே ஏதுவாய் இருக்கிறார்கள் என்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். எனவே ஆண்டவர் அவ்விதமான சிறையிருப்பிலிருந்து நம்மை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சூழ்நிலை கர்த்தராகிய ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். எனவே நீ அமைதியாய் பொறுமையோடு கூட கர்த்தரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அவருடைய வேளையிலே அவர் உன்னை உயர்த்துவார். அவர் இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். அவருடைய வேலைக்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் நிச்சயமாக நம் நடுவில் இருந்து நம்மை நன்றாய் நடத்தி விடுவார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே சோர்ந்து போகாதிருங்கள். அநியாயங்கள் நடக்கும், அக்கிரமங்கள் நடக்கும். அது மாத்திரமல்ல, ஆசாரியத்துவத்தை உடையவர்கள், கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்களே பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிற சம்பவங்கள் நடக்கும். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படியாய், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தும்படியாய், ஆண்டவர் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கும்படியாய் பொறுமையோடு கூட காத்திருங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு இன்றைக்கு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான சூழ்நிலையிலே, பலவிதமான சம்பவங்களிலே, உமக்கு பிரியமில்லாத நடக்கையிலே, ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத சம்பவங்களின் மத்தியிலும் உம்முடைய ஜனங்களை நீர் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கிறீர். நாங்களும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அப்படியே நடைபெற்று கொண்டிருக்கிற காரியங்களை குறித்து கலங்காமல் உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்க, அமைதலாயிருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. நீரே எல்லாவற்றையும் ஆளுகிறவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த நிச்சயத்திலே நீர் எங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்படியே வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். அப்படியே அவர்களை நீர் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.